ஆறு பல்லுண்ணே, ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு. ஆ ம்
ரெண்டாவது ஈத்து, தலை ஈத்துக்கு பத்து பத்து லிட்டரு பால் வந்திருக்காங்க.
ம் ஆறு பல்லு, ரெண்டாம் ஏற்று, தலையத்தில் பத்து லிட்ரு.
இல்லை, தலை ஈத்துல பத்து லிட்டரு வந்திருக்காங்க.
ஒரு நாளைக்கு பத்து லிட்டருங்களா?
ஒரு நாளைக்கு கிடையாதுன்னா ஒரு வேலைக்குண்ணே பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்துறதா மாட்டுக்கார தரப்பில் நம்பகத்தன்மையோடு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ ம் ம்
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணே?
அண்ணா வணக்கம், நான் நல்லா இருக்கேன். விவசாய ஆர்வலர்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும், விவசாயத்தை பெருசாக மதிக்கிற எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி போயிட்டுருக்கீங்க?
உங்கள் பேர்? செல்வம். செல்வம். இவரு தான் வந்து இவங்க வீட்டுக்கு இவரை தான் கூப்பிட்டு போகிறாங்க.
ம் ம்
இவங்க இன்னும் ஒரு அஞ்சு நாளில் வந்து கன்று போட்டுருவாங்க.
ம் ம்
இவங்களை இவங்க தான் கூப்பிட்டு போகிறாங்க. சின்ன சின்ன தகவல்கள் மட்டும் சொல்லியிருக்கேன். ராத்திரி நேரத்தில் வந்து ஏந்திரிச்சு கொஞ்சம் பார்த்துக்க சொல்கிறது, போகிறது வர்றது, நஞ்சு கொடி பிரச்சனை இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது, இது எல்லாமே இவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்
மேலே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம இடத்துல எடுக்கும்போது இந்த காம்புகளுக்கான உத்தரவாதம், இந்த அடித்தழுதலுக்கான உத்தரவாதம், கன்று போகிறதுக்கு முன்னாடி பூ தள்ளுற பிரச்சனை இருந்ததுனாலும் மாட்டை நம்மக்கிட்ட கொண்டு வந்து திரும்ப விட்டுடலான்ற ஒரு இதோடு தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரியே சுப்ராயன்ற ஒரு நண்பர் வந்து ஹெச்எஃப் மாடு ஒன்று எடுத்திருக்காரு, பெரிய மாடு எடுத்திருக்காரு.
ம் ஆமாங்க.
அவர் வந்து மழவந்தாங்கல்ன்ற கிராமத்துக்கு வந்து கொண்டுட்டு போகிறாருன்னு. அது இப்போ இவங்களாம் இன்றைக்கி இருந்தவங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வாழ போகிறாங்கண்ணே.
ம் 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 சரிங்கண்ணே. இன்றைக்கி இன்னையோட நிலவரம் வந்து பார்த்துலாம்ண்ணே.
பார்த்துக்கலாண்ணே.
இவங்க எத்தனை பல்லுங்க?
ஆனால் இவங்க பல்லு சேர்ந்துருக்காங்க.
ம்
இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாவது ஈத்து தானே.
ம்
ரெண்டாவது ஈத்து தலை ஈத்துக்கு பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் பக்கம் வந்திருக்காங்க.
ம் ஆ
கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்கான இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ம் ம்
நம்ம சிந்தி கிராஸில் வருவாங்கண்ணே.
ம் ம்
இப்போ மேபி வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிமூணு தேவையில்லை, ஒரு பத்துலேருந்து பதிமூணு லிட்டரு கறக்குறாங்கன்னு வச்சாலும் பாலோட கெட்டித்தன்மை ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
நம்ம ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கான ஏற்ற ஒரு ஜீவனாக இவங்க இருப்பாங்கண்ணே.
ம் ஆ சரிங்கண்ணே சரிங்க. ரெண்டாம் ஏற்று ப பல் வந்து கடமுளைப்பு. விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணே?
ஆமாம். ஆனால் விலை நேரில் வந்தாலே சொல்லிடலான்னு சொல்லிட்டேன். அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து இவங்களை காட்டுறோம்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் ஜூம் பண்ணி காட்டலாம், ஓகேங்களா? நீங்கள் ஜூம் பண்ணி காட்டலாம், பெருசாக காட்டலாம். சின்ன மாடை கூட நீங்கள் பெருசாக காட்ட முடியும்.
ம் ஆமாங்கண்ணே.
அழகாக இருக்கிற பொருளை அசிங்கமாகவும் காட்ட முடியும், அசிங்கமாக இருக்கிற பொருளை அழகாகவும் காட்ட முடியும். அந்த எல்லா விதமான டெக்னிக்ஸும் இன்றைக்கி வந்துருச்சு.
ம்
ஸோ வந்து இவங்களை பார்க்கணும், இவங்க நம்ம வீட்டில் வந்து வாழணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம இடத்துக்கு வந்து இவங்க நேரடியாக பார்த்து செக் பண்ணி அவங்க கேட்கும் போது அதுக்கான விலை நிலவரம் சொல்லி நம்ம கொடுத்துக்கலான்றது தானே.
ம் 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 சரிங்கண்ணே, சூப்பர்.
சொல்லலைன்னு சொல்லிட்டு யாரும் கோச்சிக்க வேண்டாம்.
ம்
இதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வீடியோவில் பார்க்கும்போது அதுதான் தவறாக தெரிஞ்சிடக்கூடாது.
ம்
இப்போ நான் சொல்லிடுறேன் இவங்க ரொம்ப பெருசாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ உங்ககிட்ட சொல்லி கொடுத்து நான் நண்பா நான் அந்த அந்த அவங்கக்கிட்ட போகும்போது அவங்கள கொஞ்சம் பெருசாக காப்பிட்டுட்டுங்கன்னு நான் சொல்லியிருந்தா வேணான்னு சொல்லுதுங்களா?
<laughs> ஆ.
ஏன்னா சரி, ஒரு நண்பர் ஒருத்தர் மாடு வாங்கிட்டு வந்திருந்தார்.
ஆ.
ஆனால் வீடியோவில் பார்த்துட்டு வாங்கிட்டேன், நல்ல சைஸ்ண்ணே வீட்டுக்கு வரப்போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாங்கன்னா அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ரேஞ்சில் தான் இருந்திருக்கு.
ம். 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 ம்.
இல்லைன்னா வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ சைஸ் இருந்தது.
ம்.
டெக்னிக்ஸ் அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ கீழே வந்து ஜூம் பண்ணி நீங்கள் இந்த வியூவில் நீங்கள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஷார்ட்ஸாக தெரியும்.
ஆமாம், ஆமாங்க.
தெரியுதுங்களா?
ம்.
இப்போ ஏன் அதனால் அது அந்த வார்த்தைக்காக தான் நான் சொல்கிறேன்.
ம். சரிங்க. அடுத்ததுங்கண்ணே? இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
இவங்க ஆறு பல்லுண்ணே, தலை ஈத்து போட்டு இரண்டாவது ஈத்து மாடுண்ணே இவங்க.
ஆஹா. ஆறு பல்லு. ம். ஆஹா.
இவங்க இன்னும் கண்ணு போட வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
பத்தில் இருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் எடுப்பாங்க.
ம். ஆஹா.
தலையீத்துக்கு பதினான்கு லிட்டர் கறவை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இன்னும் சில விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்திலே பதிவிட்ட ஒரு விஷயந்தான், மடி ரொம்ப பெருசாக இருந்தால் எல்லா மாடும் கறந்துருன்றதும் கிடையாது, மடி சின்னதாக இருக்கிறதால கறக்காதுன்றதும் கிடையாது.
ம். ம். ம்.
இந்த ரியாலிட்டியாக விவசாயம் சார்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இவங்களை வளர்க்குறவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் அதனுடைய ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இது நாலு தான் கறக்கும், இது அஞ்சு தான் கறக்கும், இது இவ்வளோ தான் கறக்குன்றத சொல்கிறாங்க.
ம்.
தயவுசெய்து எது பண்ணாலும் நேரடியாக அதனுடைய நிலவரத்தையும் அதனோட உண்மை தன்மையை பார்த்து எடுத்துகிட்டு போங்கன்றது தான் என்னோட இதுன்னு.
சரிங்க, சூப்பருங்க. ம்.
நான் வந்து அவங்க பதினாலு லிட்டர் சொன்னாங்க.
ம்.
என்னுடைய கணிப்புக்கு இந்த ஒரு ஜாதி குலத்துக்கு மாடு எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை இது.
ம். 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 ஆஹா. சரிங்க, சரிங்க. அண்ணா, இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் நாலு பல்லுண்ணே, தலையீத்து தலையீத்துண்ணே.
நாலு பல்லு. ஆஹா. தலையீத்து.
ஆமாண்ணே,
ஆ, க- கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் டைம் பிடிக்கணும்.
ஆஹா. சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அதுலேயே இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அடுத்தது என்ன பால்னு கேட்பீங்க.
ம்.
அளவீடு தலையீட்டில் குறிப்பிட முடியாது. ஆனால் கணிப்பு மட்டும்தானே.
ஆ.
இது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்றது வந்து நீங்கள் எனக்கு சொல்கிறதும் நாம் வந்து ஒரு எக்ஸாக்டாக இவ்வளோ வரும்ன்றதை வந்து நம்ம சொல்ல முடியாது.
சரிங்கண்ணே, சரிங்க. ம்.
ஏன்னா அது தவறுதலான ஒரு புரிதலுக்கு ஆகிடுதுண்ணே.
ம். ம்.
அது என்னடா இவருமான தலையத்தில் போய் பத்து லிட்டரு கறக்கும் பன்னெண்டு லிட்டரு கறக்கும்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி அது ஏதோ தேவையில்லாத ஒரு கமெண்ட்ஸுக்கு நானே ஆளாக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
தலையீத்து நல்லா கறக்கும், நல்ல குணமான கிடேரி.
ஆ. ஆ.
அதனால் வந்து நம்பி எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் ஆகும்.
ஆ.
இப்போ நீங்கள் நல்லா பின்மடி தோகை பார்த்தீங்கனாலே இவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா வருவாங்கண்ணே.
ம். ம். ம்.
இவங்க நல்லா பின்மடி தோகை இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் வருவாங்க.
ம். ம்.
ஜெர்சி கலப்பு இருக்குது, ஜெர்சி ரிட்டன் கிளாஸில் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க முடிச்சிடுச்சு. அதனால் வந்து இவங்களை தாராளமாக நம்பி எடுத்துகிட்டு போகலாண்ணே.
ஆஹா. சரிங்க. அடுத்தவங்களை பார்த்தலாமாண்ணே?
பார்த்துடலாண்ணே.
அண்ணா இப்போ இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் இவங்க பல் சேர்ந்து இருக்காங்கண்ணே.
ஆஹா.
இவங்க வந்து ஒரு மூணாவது ஈத்துண்ணே.
ஆ.
மூணாவது ஈத்து காரி சட்டை மாடுண்ணே,
ம். ம். சென மாடு இல்லைங்களா?
சேனை மாடுண்ணே. இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் கால அவகாசம் இருக்குண்ணே.
ம் ம்.
இவங்க வந்து ஒரு நல்ல கவனிப்பில் இருந்தாங்கன்னா ஒரு பதினோரு லிட்டரு பன்னெண்டு லிட்டரு வரைக்கும் வருவாங்கண்ணே.
ஆஹா. சரி.
மாட்டில் நல்லா குணமாக இருக்காங்க.
ம்.
நல்லா வந்து ஆக்சுவலி பை செட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, பின்பக்கமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு தோரணையான மடி அமைப்பு வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குண்ணே.
ம். ம். ம் ம்.
இந்த அளவுக்கு கேப் இருக்குது.
ம்.
ஃபீடிங் கொஞ்சம் கம்மி.
ஆஹா.
இவங்க இருந்த இடத்துல ஃபீடிங் கொஞ்சம் கம்மி.
ம்.
பராமரிப்பு முறை நல்லா இருந்துச்சுன்னா இவங்க நல்லா வருவாங்கண்ணே.
ஆஹா.
மேய்ச்சல் முறைக்கு போகிறது வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருப்பாங்கண்ணே.
சரிங்கண்ணா. பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுன்னா அண்ணா மூணாவது ஈத்துண்ணே.
எ கண்ணு போட்டால் எத்தனாவது ஈத்துங்கண்ணே? மூணாவது ஈத்து. சரிங்க, அப்படியே ஓட்டிட்டு போயிடுங்கண்ணே. இவங்களை பற்றி சொல்கிறேன்னு, இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் இவங்க பல்லு சேர்ந்தவங்க தானே.
ஆஹா.
கிர் கிராஸ் மாடுண்ணே.
ஆ, கிரு கிராஸ் இல்லைங்களா?
ஆமாண்ணே, கிர் கிராஸ் மாடு.
ஆ.
ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் கிர் இருக்காங்கண்ணே.
ம்.
இவங்க கன்று போட்டு என்னையோட ஒரு மூணு நாள் ஆகுது.
ம்.
காலையில் ஒரு நாலரை நாலே முக்கால் லிட்டர் இருக்காங்க. சாயங்கால நேரத்தில் வந்து ஒரு மூணே முக்கால் லிட்டர் இருக்காங்க.
ம்.
கண்ணுக்கு போக ஒரு காம்பு நம்மளுடைய பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பு கம்பல்சரியாக வந்து கன்றுக்கு வந்து விட்டுடுவோங்க.
ம். ஓ, என்ன கன்று போட்டிருக்குங்கண்ணே?
காளைக்கன்று போட்டிருக்காங்க.
காளை கன்று போட்டிருக்கேன். ஆ சரிங்க.
பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் இருக்குண்ணே.
ஆ.
பால் உங்களுக்கு தெரியும், இவங்க இந்த மாதிரி இருக்கவங்களோட பாட் ஃபேட் எஸ்என்எஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஆ. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா கிர் இந்த இதே மாதிரி ஒரு மாடு இருக்குங்கண்ணே.
ம்
அவங்க வந்து ஒரு நேரத்துக்கு வந்து பத்து லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுடைய ஃபீடிங் மெத்தடும் நம்ம சொல்லலாம், பட் அது வேணாம் அந்த இடத்துல. பட் இதே மாதிரி தான் இருக்கும் மாடு.
ம் ம்
நான் வந்தவொடனே எதிர்பார்த்து அடேங்கப்பா இது பத்து நேரத்துக்கு பத்து லிட்டர் பால் கறக்குமா அப்படின்னு யோசிச்சேன் நான் ஆக்சுவலி.
அண்ணா நான் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அது பன்னெண்டு லிட்டரு கறக்கட்டும், பதிமூணு லிட்டரு கறக்கட்டும், எவ்வளோ வேணால் இருக்கட்டும்ண்ணே. நம்ம குறைச்சி சொல்லிட்டு சேர்ந்து கறக்கட்டும்.
ம் ம்.
இப்போ இது இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கவனிப்பு கம்மி தான். மொத்தமாக வந்து மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் இருந்தாங்க.
ம் ம்.
அடர் தீவனம் வந்து ரொம்ப கம்மி தான்.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து தான் இவங்க அடர் தீவனமே வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணே. ஆமாம்.
அப்போ அது ரத்தத்தில் ஊறணும், கொஞ்சம் டைமிங் எடுக்கணும். அந்த டைமிங் எடுத்ததுன்னா நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பதிமூணு லிட்டரு கறவை வரைக்கும் எடுக்கணும்.
ம் ம். சரிங்க சரி. அவங்க அவங்க மாடு இதே மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு நேரத்துக்கு பத்து லிட்டர் பால் கறக்குது. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ இதுவே அவங்க சொன்னது தலையீத்துக்கே பத்து லிட்டரு வந்ததுன்னு தானே சொன்னாங்க.
ஆ.
நான் உங்ககிட்ட சொல்கிறதே பத்து லிட்டரு தான் சொல்கிறேன் நான்.
ஆ.
போனதுக்கப்புறம் அதே மாதிரி காம்பு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா காம்பு கறக்க வந்து ஈஸியாக தாங்க இருக்குது.
ம். சரிங்க சரிங்க.
சுழி சுத்தமாக தான் இருக்காங்க.
ம்.
யாருக்காவது பிடிச்சிருந்தா நேரில் வந்து பார்த்தா பேசிக்கலாங்க.
சரிங்க. நம்ம நம்மகிட்ட இருக்கிற மாடு எல்லாமே வந்து சுழி சுத்தம் இல்லைங்களாண்ணே?
ஆனால் எல்லாருமே சுழி சுத்தமாக தானே இருக்காங்க. ஒரு மாடு கூட கிடையாது. என்னுடைய தேவைக்கு வாங்கிட்டு வந்த மாடு தானே இவங்க பின்னாடி இருக்காங்க இல்லைங்களா.
ம் ம்.
இவங்க வந்து என்னுடைய தேவைக்கு வந்து வாங்கிட்டு வந்தவங்க தான்.
ம்.
இவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் வந்து ஒரு மூணு சுழி இருப்பாங்கண்ணே.
ஆஹா.
எனக்கு
இது ஆனால் நம்ம நம்ம ஃபார்முக்காக நிறு நிறுத்திட்டீங்க.
யாராவது இது இருக்கலான்னு விருப்பப்பட்டு எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகலாண்ணே.
ஆ இல்லை நம்ம ப பண்ணையிலே இருக்கட்டும்.
மொத்தமே வந்து நம்ம நமக்காக தான் எடுத்துகிட்டு வரோம்.
ஆ ஆ ஆ
பட் இருந்தாலும் தன்னிச்சையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பால் நல்லா இருக்காங்க.
ம்
இப்போதைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் பால் வராங்க. கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுது.
ம் ம்
இன்னும் நம்ம ஃபீடிங் மெத்தட், ஏன்னா சுத்தமாக ஃபீடு இல்லாத இடத்துல இருந்தது.
Okay okay. ஆ
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல அடாப்ட் ஆகி எல்லாம் எப்படி போட்டாலும் தீனி சாப்பிட்றதுலேருந்து போகிறதுலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுது.
ம்
இப்போயே வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் இருக்குன்னா இவங்களுடைய கண்டிப்பாக நல்லா கறந்த ஒரு மாடை தானே இருப்பாங்க இவங்க.
ம் ம்
கீழே பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து பின்னல் போல் ஒரு முறையில் இருக்குன்னு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆஹா ம் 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 ம்
ஒரு நல்ல ஹோப் இருந்துச்சு எனக்கு இது. சரி நம்ம விட்டுட்டு வர தேவையில்லை, எனக்கு இந்த சுழி மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம் ம் சரி.
இப்போ நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி தாண்டி போயிட்டு ஈரோடு சந்தைகளில் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து அந்த சுழியெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேரை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, என்னப்பா சுழி என்னப்பா சுழி, நம்ம சுழி சும்மா இருந்தால் மாடுங்களோட சுழி ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கைக்கு வந்து பொருந்தும்.
ம் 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 ம்
எனக்கு அதை பற்றின நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நான் கொடுக்கும்பொழுது அந்த தவறு எதுவும் இல்லாமல் தான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கிறேன். இந்த முக்கோண சுழி இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நண்பர்கள் வேணும்னா வந்து நேரில் ப கறந்து பார்த்து பேசி கொண்டுட்டு போட்டேன்னு
ம் சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்த்தலாமாண்ணே?
பார்த்துலாண்ணே.
அண்ணா இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் ஆறு பல்லுண்ணே, ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு. ஆ ம்
ரெண்டாவது ஈத்து தலை ஈத்துக்கு பத்து பத்து லிட்டரு பால் வந்திருக்காங்க.
ம் ஆறு பல்லு, ரெண்டாம் ஏற்று, தலையத்துல பத்து லிட்ரு.
இல்லை, தலை ஈத்துல பத்து லிட்டரு வந்திருக்காங்க.
ஒரு நாளைக்கு பத்து லிட்டருங்களா?
ஒரு நாளைக்கு கிடையாதுன்னா ஒரு வேலைக்குண்ணே பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்துருதா மாட்டுக்கார தரப்பில் நம்பகத்தன்மையோடு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ ம் ம்
அவசரப்பட்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய வேலையும் கிடையாதுன்னு சொல்லியே தான் கொடுத்தாங்க.
ம் ம்
பதினஞ்சு லிட்டருக்கு குறைவாக கறந்துருக்காதுன்றது என்னுடைய எண்ணம்.
ம் ம்
மேய்ச்சல் முறையிலலாம் இல்லை இவங்க, இவங்க கை வளர்ப்பு முறையில் தான் இருந்தாங்கண்ணே.
ஆஹா ஆஹா
இந்த கண்ணுக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாண்ணே.
இந்த கண்ணுக்கு இல்லைங்களா?
இந்த கண்ணுக்கு தாராளமாக பதினெட்டு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாண்ணே.
ஆ ம் ம்
வீட்டு வளர்ப்பு முறையில் இருந்தால் தான், மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு கிடையாது.
ஆ
உங்களுக்கு குழம்புங்களை பார்த்தாலே தெரியும், நல்ல லெங்க்த்தில் நல்லா தான் வ வச்சுருந்துருக்காங்க.
ம் ம் ம்
இந்த கண்ணுக்கு பதினெட்டு லிட்டரு வந்து உத்தரவாதமாக சொல்லலாண்ணே.
ம் ம்
இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகுண்ணே.
சரிங்க சரிங்க. இப்போ பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு, கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்துங்களா?
ரெண்டாவது மித்துண்ணே.
சரிங்கண்ணா சரிங்க
சுழியில் தவறு எந்த தவறும் இல்லைண்ணே.
சரிங்க.
நல்ல குணமான மாடுண்ணே.
சரிங்கண்ணா சரிங்க. அடுத்த மாடு பார்த்துலாமா?
பார்த்துடலாண்ணே.
ஆ எந்த மாடும் மடி கூச்சம் இல்லைங்களா? இல்லைண்ணே?
எதுவுமே கிடையாதுண்ணே.
சரிங்க. அதான் அது பேசிக்காக.
அதிக கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுகள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிறது வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம்
ம் ம்
மடி கூச்சம் உடல் கூச்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம் ம்.
சில இடங்கள் மாறுதலால் வந்து உதைக்கலாம்.
ம்.
அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூச்சம் போயிடுச்சுன்னா போயிடும்.
ம்.
ஏன்னா அது கண்ணு போட்ட உடனே உதைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெறி கட்டிகிட்டு இருக்கிறது இல்லைங்களா, கொஞ்சம் பெயினாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வலி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆக ஆக அந்த நீர் கட்டெல்லாம் குறையும் போது சாதாரணமாக நார்மல் அந்த நிலைமைக்கு வந்துடுவாங்கண்ணே.
சரிங்க. நான் இப்போ கையில் இப்போ இன்னொருத்தவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
இவங்க ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு.
ரெண்டாவது ஈத்துண்ணே.
ரெண்டாம் ஈத்து கண்ணு போட்டாங்களா?
ரெண்டாம் ஈத்து இன்னும் இல்லைண்ணே, இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் பிடிப்பாங்கண்ணே.
ஆ, கொஞ்சம் இப்படி முன்னாடி விட்டாங்கண்ணே.
மேடமே
பத்துலேருந்து பன்ன பதினஞ்சு நாளுங்களா?
பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுவாங்கண்ணே டைம்.
ஆ ஆ. கண்ணு போட்ட எத்தனை ஏற்றுங்கண்ணே?
இது ரெண்டாவது ஈத்துண்ணே.
ரெண்டாம் ஏத்து. பல்லு எத்தனை பல் சொன்னீங்க?
ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு.
ஆமாண்ணே.
சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் தலையீத்துக்கு பத்து லிட்டர் வந்திருக்காங்க.
ம். ஆ ஆ.
இந்த கண்ணுக்கு வந்து நம்ம ஒரு கூடுதலாக ஒரு ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கூட எதிர்பார்க்கலாண்ணே.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களாண்ணே?
நம்ம இதில் எதுவுமே வந்து சுழி இருக்கக்கூடிய மாடு கிடையாது.
ம்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க ஒருத்தவங்க தான் அந்த முக்கோண சுழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சுழியில் ஆமாண்ணே அவங்களுக்கு மட்டும்தானே இருக்காங்க.
ஆமாம், இவங்க தான் இல்லைங்களா? ஆஹா.
மீதி எல்லாருமே சுழி சுத்தமாக தானே இருக்காங்க.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ, எவ் எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு சொன்னீங்க?
ஆனால் இப்போ இப்போ தலையீத்துக்கு பன்னெண்டு பத்து லிட்டர் வந்திருக்காங்க.
ம்.
இப்போ இந்த த ரெண்டாவது ஈத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாண்ணே.
நல்ல குணமாட்டம் இருக்குங்களாண்ணே?
நல்ல குணம்ண்ணே, நல்ல குணம்.
ஆ
கை பக்குவத்தில் வச்சுருந்தாங்க, நல்ல குணமானவங்கண்ணே.
ஆ ஆ. ஆ ஆ.
இன்னுமே இவங்க வந்து இன்னும் தீனி குடிக்கல. அந்த இப்போ இவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ இப்போ இந்த மாதிரி பாசமான முறையில் வளர்த்துருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க. ம். ம்.
அந்த நக்கறாங்க, போகிறாங்க, வராங்க. இவங்க எதிர்பார்க்கறதே இந்த அன்பு அரவணைப்பு மட்டும்தான்.
ம். ஆ ஆ.
இந்த பொறுமை இருந்துச்சுன்னா எங்கே யார் மாடு கொண்டு போனாலும் சரிண்ணே, இவங்களை வந்து நம்ம பார்த்துக்கிற முறையில் மட்டும்தானே இருக்குது.
ம்.
இவங்க மேலே எந்த அளவுக்கு நம்ம அன்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மனசு சந்தோஷத்தில் இவங்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருப்போம்.
ம் ம். ம் ம்.
நல்லா மேய்வாங்க, மேய்ச்சல் முறையில் தான் இருந்தாங்க.
ம். ம்.
இவங்க வீட்டில் இவங்க கூட இன்னொரு மாடு இருந்தாங்க, கொடுக்கறதுன்னு சொன்னாங்க.
ம்.
அதில் ஆனால் கொஞ்சம் குறை என்னென்னா கொண்ட சுழி இருந்ததுன்னு.
ஆ ஆ.
சரி நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம இது வரைக்குமே எல்லாமே வந்து சுழி இல்லாத மாடு தான் எடுத்துகிட்டு வரோம்.
ம் ம்.
மாடு நல்லா தான் இருந்தாங்க, அவங்களும் தலையீத்து தான் இருந்தாலும் அதை விட்டுட்டு வந்துட்டேனே.
ம். ம் ம்.
மனசில் தான் நல்லா அழகாக தான் இருந்தாங்க, அதை விட்டுட்டு வர சூழ்நிலை ஆயிடுச்சுண்ணே.
ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி, அடுத்த மாடு பார்த்தலாம்ண்ணே.
பார்த்துலாண்ணே.
ஆனால் இப்போ கையில் வந்து ஒரு கிடாரி கன்று மாதிரி இருக்குது, இதை பிடிச்சிருக்கீங்க. இவங்க எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆமாண்ணே. இவங்க ரெண்டு பல்லுண்ணே.
ஆ நல்ல குணமாட்டம் இருக்குங்களே.
தலை நல்ல குணம்ண்ணே, நல்ல குணம்.
ஆ ஆ.
தலையீத்துண்ணே, ரெண்டு பல்லு.
ம், ரெண்டு பல்லு தலையித்து.
ஆமாண்ணே.
ஆ ஆ.
இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கணே.
ம் ம்.
நல்ல குணமான மாடு, நல்லா பொறுமையாக வளர்த்துருக்காங்கண்ணே, நல்ல மாடுண்ணே.
ம். ம் ம். ம். சரிங்க சரிங்க. பால் எவ்வளோ கறக்கும் தலையத்தில் வந்து நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் உங்களுடைய அனுபவத்தில் ஏதாவது சொல்லுங்களேன், இவ்வளோ கறக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.
அனுபவ ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழு லிட்டருண்ணே.
குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்குங்களா?
குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர், அதிகபட்சமாக ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறக்கலான்றது வந்து என்னுடைய கணிப்புண்ணே.
ஆ ஆ. சரிங்கண்ணா, சூப்பருங்கண்ணா சூப்பருங்கண்ணா. ஆ ஆ.
ஏன்னா காம்பு நல்ல இடைவெளி இருக்குண்ணே, காம்பு நல்லா ஓர்ஸாக இருக்குது.
ம் ம். ஆ ஆ.
நம்ம அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு அந்த கணிப்பு முறையில் தானே சொல்கிறது.
ம் ம்
இப்போ காம்பு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் பால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம் ம்
காம்பு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கெட்டித்தன்மையாக இருந்ததுன்னா, இப்போ நல்ல ஓர்ஸ் இருக்குது, நல்ல நீட் இருக்குது.
ம் ம்
இது இன்னும் கன்று போட்டு நம்ம கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நீண்டு வரும்.
ம் ம்
இன்னும் நீண்டு வரும்போது இந்த காம்புக்கு குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது ஏழு லிட்டருன்றதுன்னு ஒன்பது லிட்டர் வரைக்கும் பால் வரும்.
ஆ ஆ ம்
ஸோ நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தானே இவங்க.
ம் ம்
இவங்களை நல்லா பராமரித்தா ஒம்பது லிட்டருன்றது வந்து சாதாரணமாக கறக்கணும்.
ஆஹா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தம் தானுங்கண்ணே?
மறுபடியும் ஒரு முறை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லா மாடுங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக தானே இருக்காங்க.
<laughs> ஆஹா சரிங்கண்ணா.